இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. முக்கியமான வீடியோ அப்படின்றத தாண்டி ஒரு பெண்ணோட தரமான சம்பவம்னு சொல்லலாம். வீடியோவில் வீடியோவை விட வீடியோவில் அவங்க பேசியிருக்க விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கட்டாயம் பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணு. அந்த வீடியோ நான் ப்ளே பண்ணுறேன்.
ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி ஃபேஸ்புக்கை ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு போஸ்ட் கண்ணில் பட்டுச்சு. ஏதோ ஒரு ஃபேக் ஐடியில் என்னோடய ஃபோட்டோவை ஏஐயில் மாஃபிங் பண்ணி போட்டிருந்தாங்க. என்னடா இது அப்படின்னு ப்ரொஃபைல் உள்ளே போய் பார்த்தா அதே மாதிரி இன்னும் நிறைய பொண்ணுங்க ஃபோட்டோவை மாஃபிங் பண்ணி போட்டிருந்தாங்க. நான் இமீடியட்டாக ஃபேஸ்புக்கில் ப்ரைவசி கம்ப்ளைண்ட் பண்ணேன். ஆனால் நேரம் ஆக ஆக நிறைய followers, friends, Rajesh kitchen customers message பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் ஃபோட்டோவை யாரோ மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, ரிப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு. இன்னும் சிலர் அந்த ஃபோட்டோ ஏஐயில் ஜென்ரேட் பண்ணதுன்னு கூட தெரியாமல் ஃபேஸ்புக்கில் இப்படி அசிங்கமாக ஃபோட்டோ போட்டிருக்கீங்களே அப்படின்னு கமெண்ட்டில் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஃபோட்டோனால எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் எனக்கு சப்போர்ட்டிவாக தான் இருந்தாங்க. ஆனால் அடுத்த ரெண்டு நாளில் நூற்றுக்கணக்கான கால்ஸ் வந்துருச்சு. பழைய ஃப்ரெண்ட்ஸு, தூரத்து சொந்தக்காரவங்க அப்படின்னு கால் பண்ணி விசாரிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு ஒருத்தருக்காக பதில் சொல்கிறதே எனக்கு ஹர்ட்டிங்காக இருந்தது. ரெண்டு நாள் கழித்து ஃபேஸ்புக்கில் இருந்து இந்த ஃபோட்டோ எங்கள் ப்ரைவசி பாலிசி எதையும் மீறலை, அதனால் இதை ரிமூவ் பண்ண முடியாது அப்படின்னு மெயில் வந்திருந்தது. அந்த மெயில் எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, பயங்கர கோபமும் வந்தது. உடனே திண்டுக்கல் சைபர் கிரைமில் போய் ரிப்போர்ட் பண்ணோம். நவம்பர் பதினாலாம் தேதி தூத்துக்குடியிலேருந்து ஆனந்த் அப்படிங்கிற ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு மாதத்தில் ஸ்டேஷனுக்கு ஒரு பத்து தடவை போயிருப்போம். கமல் பிறந்த நாள் அன்னைக்கு கூட ஸ்டேஷன் போக வேண்டியது இருந்தது. ஏற்கனவே நமக்கு ஆயிரம் வேலைகள் இருக்குது, வீடு, ஃபேமிலி, பிஸ்னஸ் அப்படின்னு. இதுக்கு நடுவில் இவனுக வேற. இதனால் மற்றவங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இது ஏஐ காலம். சின்ன பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருந்தால் போதும், யார் வேணால் எப்படி வேணால் மாஃபிங் பண்ண முடியும். எவனோ ஒருத்தன் மாஃபிங் பண்ணி போட்டால் உங்கள் மானத்துக்கும் மரியாதைக்கும் எந்த களங்கமும் இல்லை. நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே சைபர் கிரைமில் ரிப்போர்ட் பண்ண வேண்டியது தான். அவங்களே கால் பண்ணுவாங்க, ஆக்ஷனும் எடுப்பாங்க. இந்த மாதிரி ஆட்கள் இப்படி பண்ணுறதுக்கு காரணமே யார் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க அப்படின்ற தைரியம்தான். ஒரு பத்து பேரை கம்ப்ளைண்ட் பண்ணி தூக்கி உள்ளே வச்சாதான் மற்றவங்களுக்கு பயம் வரும். ஸோ பொண்ணுங்க தைரியமாக வெளியே வரணும், கம்ப்ளைண்ட் பண்ணணும். இந்த இக்கட்டான சுச்சுவேஷனில் கூட இருந்த husband, family, Rajesh kitchen staff, குறிப்பாக திண்டுக்கல் சைபர் கிரைம் போலீஸ் எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன்.
இந்த வீடியோ ராஜாத்தி கமலக்கண்ணன் அப்படின்ற ஒரு இன்ஸ்டா பேஜில் தான் பார்த்தேன். ஃபுல்லாக பார்த்ததுமே கட்டாயமாக அந்த செய்தியை நிறைய பேருக்கு சொல்லணும்னு நினச்சேன். குறிப்பாக cover story ஃபாலோவர்ஸுக்கு இதை தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினச்சேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுமே அவங்களுக்கு மெசேஜ் பண்ணி, இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி உங்கள் வீடியோ யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்டு பர்மிஷன் வாங்கி தான் இதை ஷேர் பண்ணுறேன். அவங்களோட பின்னணி என்ன, அவங்க என்ன பண்ணுறாங்க, அது எதுவுமே எனக்கு தெரியாது. நம்ம தொடர்ந்து கவர் ஸ்டோரியில் இது ரிலேட்டடாக பேசிக்கிட்டே இருக்கோம். குறிப்பாக சைபர் ஸ்டாக்கிங் ரிலேட்டடாக நிறைய வீடியோ ஷேர் பண்ணியிருக்கோம். இது சாதாரண விஷயம் தானே, இதுக்கெலாம் நடவடிக்கை எடுப்பாங்களா, இது ஒரு சின்ன விஷயம் தானே அப்படின்னு இன்னும் நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இது சின்ன விஷயம்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப சீரியஸான விஷயம்.
இது ரிலேட்டடாக நம்ம வந்து சைபர் கிரைம் அட்வொகேட் கார்த்திகேயன்ட்டு நம்ம பேசும்போது கூட நான் அவர்கிட்ட கேட்டேன், இது ஒரு சின்ன விஷயமா சார், இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் என்ன தெரியுமா சொன்னார், நீங்களே கேளுங்களேன்.
பிஎன்எஸ்ல வந்து செக்ஷன் செவன்டி நைன் இருக்கு. So Bharatiya Nyaya Sanhita two thousand twenty three ஆக்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா செக்ஷன் செவன்டி நைன்ல இருக்கு.
Okay
ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா imprisonment up to three years, யார் இதை ஆக்டிவிட்டி பண்ணுறாங்களோ அப் டு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் அவங்கள பனிஷ் பண்ணலாம் இம்ப்ரிசன்மெண்ட் இருக்கு.
okay okay.
அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து எக்ஸ்க்ளூசிவாக இதுக்கான ஒரு சட்டம் வந்து நைன்டீன் நைன்டி எயிட்ல கூட கொண்டு வந்திருக்காங்க. So Tamil Nadu prohibition of eve teasing act அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
Oh
அது நைன்டீன் நைன்டி எயிட்லேருந்து இருக்கு. அதன் மூலியமாகவும் நம்ம அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கலாம். இப்போ ஆன்லைன் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஒன்று என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த பொண்ணோட ஃபோட்டோவை எடுத்து மார்க் பண்ணி அந்த பொண்ணை தப்பாக சித்தரிக்கிறதும் இருக்கு. இல்லை ஃபோட்டோவை மார்க் பண்ணாமல் ஆஸ் it is அந்த ஃபோட்டோவை அப்படியே போட்டு அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா தப்பான வார்த்தைகள் பிரயோகிச்சு சோஷியல் மீடியாவில் சர்க்குலேட் பண்ணுற கேசஸும் இருக்கு.
okay
ஸோ இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா, அதாவது உங்களோட பர்மிஷன் இல்லாமல் அந்த பொண்ணோட பர்மிஷன் இல்லாமல் அந்த ஃபோட்டோவை எடுத்து மார்க் எதுவுமே பண்ணாமல் கூட அவங்க யூஸ் பண்ணாலுமே கூட ஐடென்டி தெஃப்ட் அப்படின்னு வரும்.
okay ம்
Section sixty six C of information technology ஆக்டில் identity theft, it is an offence.
okay
அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் இம்ப்ரிசன்மெண்ட் இருக்கு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் இன்கேஸ் அது வந்து இது மார்க் பண்ணி கொஞ்சம் அப்சீனாக வந்து சர்க்குலேட் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா செக்ஷன் சிக்ஸ்டி செவனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா it is against obscenity.
ம் ம்
So இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அஃபென்ஸ்க்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் இம்ப்ரிசன்மெண்ட் இருக்கு.
ம்
ஸோ இந்த மாதிரி நிறைய கேசஸ் நம்ம அவங்க மேலே போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதாவது ஒரு சட்டம்னு இல்லை, மல்டிபிள் சட்டத்தை யூஸ் பண்ணி அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கலாங்க.
ஓகே
ஸோ இதில் வந்து பாதிக்கப்பட்டவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆன்லைன் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பேரை கூட சொல்ல தேவையில்லை, அனானிமஸாகவே ரிப்போர்ட் பண்ணலாம்.
ஓகே
ஸோ இந்த மாதிரி வந்து ஆன்லைனில் ஹராஸ் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து ஆன்லைனில் நம்மளுக்கு cyber crime dot gov dot ஐஎன்னோட website இருக்குது.
ஓகே
அந்த வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அனானிமஸ், உங்கள் நேமோ வேறு எதுவுமே கொடுக்க தேவையில்லை. ஸோ ஜஸ்ட் இந்த மாதிரி ஒருத்தர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, அந்த சோஷியல் மீடியா லிங்க்கு யார் போஸ்ட் பண்ணாங்களோ அவங்கள பற்றின இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலே அதை பேஸ் பண்ணியே ஆக்ஷன் எடுக்கலாம். அப்படி இல்லை வந்து உங்களுக்கு சைபர் ஸ்பேஸ் இல்லாமல் நார்மல் ஸ்பேஸில் பண்ணும்போது நீங்கள் ஹண்ட்ரடுக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா உடனே நியர்பை லொக்கேஷனில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த கேஸ் ஃபார்வர்ட் ஆகி அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இன்வெஸ்டிகேஷனுக்கு வந்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு சொல்யூஷன்ஸ் எல்லா பக்கமும் இருக்குது.
ஓகே.
பட் பாதிக்கப்பட்டவங்க தயங்காமல் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இதை தான் நம்ம பண்ண வேண்டியது.
இல்லை சார், இது ஒரு சின்ன விஷயம் தானே, இதுக்கு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணால் நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குல்ல sir?
இது சின்ன விஷயம்லாம் கிடையாதுங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் சின்ன விஷயம் கிடையாது. இதெல்லாம் சீரியஸாக எடுத்துப்போம். இதை நீங்கள் வேறு கண்ட்ரிலலாம் ஈவன் இந்த ப்ராங்க் பண்ணுறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா it is not allowed. நிறைய இடத்துல பப்ளிக் பிளேஸில் வந்து பெண்கள் கிட்ட தவறாக பேசிட்டு அதுக்கப்புறம் நான் ப்ராங்க் பண்ணுன்றதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் சின்ன விஷயம்லாம் கிடையாது. என்ன because விமனை வந்து லைக் பெருசாக வந்து பாதிக்கப்படுறது தான் India. So we we respect women and special provisions are there for women.
Okay
So இந்த மாதிரி ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா தாராளமாக அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கலாம்.
okay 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 sir, thank you sir, ரொம்ப நன்றி சார்.
S.
ஸோ இதுதான் மக்களே, இப்படி ஏதாவது உங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க. மேபி நமக்கு தெரியாத, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு இல்லை நமக்கே நடக்காத வரைக்கும் இது சாதாரண விஷயமா நமக்கு தெரியலாம். பட் நமக்குன்னு நடக்கும்போது தான் அதோட சீரியஸ்னஸ் நமக்கு புரியும். பட் எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், கட்டாயம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். cover story வீடியோ கூட நீங்கள் ஷேர் பண்ண வேண்டாம். அந்த பெண் வந்து அவங்களோட சோஷியல் மீடியா எல்லா பேஜ்லேயுமே அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க அந்த வீடியோவை, அதை கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்க அந்த வீடியோ போட்டு அஹ், கொஞ்ச நேரத்தில் நான் பார்க்கும்போது செவன் ஹவர்ஸில் பார்த்தேன், இன்னொருத்தர் இன்னொரு ஃபேஸ்புக் ஐடியில் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பெண்களோட ஃபோட்டோவை வேற மாதிரி சித்தரித்து இப்படி ஷேர் பண்ணுறாங்க, நான் அடுத்தது அஹ், இவன் மேலே தான் நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், இந்த பேஜ் மேலே தான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன்றதை அவங்க ரிஜி அவங்க அடுத்த போஸ்ட்டில் போட்டிருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், மக்களுக்கு இது கட்டாயம் தெரியணும். ஏன் அப்படின்னா அஹ், அஹ், பெண்கள் இப்போ தான் வந்து அஹ், நிறைய விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதை தப்பான வழியில் பண்ணுறவங்கள நான் மென்ஷன் பண்ணல, பட் நல்ல விஷயத்துக்காக அதை பயன்படுத்துகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட போயிட்டு நீ இது இப்படி பண்ணாத, ஆஹ் இதனால இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆஹ் அவங்களுக்கு அப்படி சொல்கிறதுனால எதுவுமே மாற போகிறதில்ல. பட் அப்படி ஒரு தப்பான விஷயத்தை பண்ணுறான் பாருங்க, அவனை இந்த சொசைட்டிக்கு காட்டி கொடுக்கணும். அதுதான் இந்த பெண்ணுமே பண்ணியிருக்காங்க. அதனால தான் இது நிறைய பேருக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயமா நான் சொல்கிறேன்.